Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பெண்கள் தாலி செயின் எத்தனை பவுன் போட்டால் நல்லது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருமே அந்த தாலி அப்படின்றதுக்கு ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுப்போம். தாலியிலே பல வகைகள் வந்து இருக்கின்றது. நமது பாரம்பரிய முறைப்படி ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் ஒவ்வொரு விதமான தாலி இருந்தாலும் அந்த பெண்கள் வந்து விரும்புவது அந்த தாலியில் ஒரு செயின் வந்து கோர்த்து போடணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு பெரிய ஆசையாக இருக்கும். மஞ்சள் கயிறில் அணிந்தாலே அது வந்து மிகவும் மங்களகரமானது, அந்த தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கும். ஆனாலும் அந்த தாலி செயின் அப்படின்றது இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெருமை தரக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகின்றது. இப்போ வந்து மூணு பவுனில் தாலி செயின் போடலாமா அல்லது பதினோரு பவுனில் தாலி செயின் போடலாமா, அந்த மாதிரி நிறைய ஒரு கேள்விகள் எல்லா பெண்களுக்குமே இருக்கும். எத்தனை பவுனில் தாலி செயின் போட்டால் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்கும், செல்வ செழிப்பு இருக்கும், இதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்தில் அந்த தாலி செயின் அப்படின்றது ஒரு பெருமையை குறிக்கக்கூடிய விஷயமாக பெண்களால் பார்க்கப்படுகின்றது. ஒருத்தவங்க வந்து மஞ்சக்கயிறில் அணிந்தால், தாலி அணிந்திருந்தால் அவங்கள ஒரு மாதிரி நிச்சயமாக பார்க்கக்கூடிய பெண்கள் வந்து சிலர் வந்து இருக்கத்தான் செய்கிறார்கள். அதே போல் அவங்க தாலி பதினோரு பவுனில் அணிஞ்சு ஒருத்தர் தாலி செயின் போட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய பெண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். எல்லா பெண்களும் அப்படி இல்லாவிட்டாலும் ஒரு சிலர் வந்து அந்த தங்கத்திற்கு கொடுக்கும் மரியாதையை வந்து அந்த மனிதர்களுக்கு கொடுப்பது கிடையாது. இந்த தாலி செயின் அப்படின்றது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தாலி செயினை எத்தனை பவுனில் போட்டால் நம்மளுக்கு வந்து நல்லது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் மூணு பவுனில் தாலி செயின் போட்டிருக்கீங்க, அதே பதினோரு பவுன்லேயும் தாலி செயின் வந்து போடுவீங்க. அந்த மூணு பவுன் தாலி செயின் போட்டிருக்க பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி இது பதினோரு பவுனில் தாலி செயின் போட்டுறவங்க வீட்டில் இருக்காது ஒரு சில வீட்டில். அப்போது அந்த தாலி வந்து எத்தனை பவுனில் இருக்குது அப்படின்றது அங்கே வந்து முக்கியம் இல்லை. எந்த வீட்டில் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை சரியாக கொடுத்து பெண்களை வந்து அந்த மன நிம்மதியோடு வாழ்கிறார்களோ, சந்தோஷமாக வாழ்கிறார்களோ, அவர்களை மகாலட்சுமியின் சொரூபமாக வழிநடத்துகிறார்களோ அந்த வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அந்த லக்ஷ்மி தேவியின் அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா பதினோரு பவுனில் அவங்க ஒய்ஃப்க்கு வந்து தாலி செயின் வெறும் பெருமைக்காக செஞ்சு போட்டுட்டு அந்த வீட்டில் அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்துவது, அடிமைப்படுத்துவது, இந்த மாதிரிலாம் இருந்தால் அந்த வீட்டில் நிச்சயமாக மன நிம்மதி, சந்தோஷம், ஒரு அன்பு இது எதுவுமே இருக்காது. ஏன்னா மதிப்பு மரியாதை இல்லாத பட்சத்தில் அந்த வீட்டில் ஒரு பெண்ணுக்கு மதிப்போ மரியாதையோ இல்லாத பட்சத்தில் அந்த வீட்டில் மகாலட்சுமி நிலைத்திருக்க மாட்டாள் அப்படின்றது ஐதீகம். அதனால் நீங்கள் வந்து அந்த போடுற பவுன் எத்தனை அப்படின்னு பார்க்காதீங்க. அந்த வீட்டில் பெண்களுக்கு நீங்கள் சரியான மரியாதையை கொடுத்து வாழ வைக்க வேண்டும்.
எந்த வீட்டில் நான் அதே போல் பெண்களும் அந்த கணவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து வாழ வேண்டும். கணவரை வந்து மதிக்காமல் அவர்கள் சொல்லை வந்து ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த விட்டு கொடுத்து வாழாமல் எந்த பெண் இருந் இருக்கின்றாலோ அவங்க வந்து எத்தனை பவுனில் நீங்கள் த தாலி செயின் போட்டாலும் உங்களுக்கு அந்த லக்ஷ்மியின் அருள் வந்து கிடைக்காது. உங்கள் வீட்டில் அந்த சந்தோஷம் நிம்மதி இதெல்லாம் வந்து இருக்காது. அதனால் நீங்கள் தங்கம் அப்படின்றது நமது ஒரு விருப்பம்தான். அது வந்து நீங்கள் எத்தனை பவுனில் போட்டிருக்கீங்க, நம்ம பெருசாக போட்டால் நம்மளுக்கு வந்து பெரிய அளவில் வீட்டில் நல்லது நடக்கும், வெளியில் மரியாதை இருக்கும் அப்படிலாம் போடாதீங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எத்தனை பவுனில் போட்டாலும் நல்லது தான். ஆனால் நீங்கள் போட வேண்டியது ஒற்றை பவுனில் நீங்கள் வந்து தாலி செயின் வந்து போடணும். அதாவது ரெட்டைப்படையை வந்து பொதுவாகவே போடக்கூடாது. அது எதற்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ரெட்டைப்படையை வந்து நம்ம சுலபமாக பிரித்து விட முடியும். அதாவது இப்போ ரெண்டு அப்படின்னா ஒன்று ஒன்று அப்படின்னு பிரிச்சிடலாம். அதே ஒற்றைப்படை அப்படின்றது பிரிப்பது அப்படின்றது கஷ்டம், அது வந்து ரொம்பவே கடினம். இதனாலோ என்னவோ அந்த மொய்காசிலிருந்து நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு பொருள் வாங்குவதிலிருந்து இதெல்லாமே நமது முன்னோர்கள் அந்த தாலி செயின் போடுவது இது எல்லாமே ஒற்றைப்படையில் இருக்கணும் அப்படின்றத அவங்க வந்து வகுத்து வச்சுருக்காங்க. இந்த தாலி செயின் தாலி இதெல்லாம் ஒற்றைப்படையில் இரு இருந்தால் தான் ஒன்னேகால் பவுனில் தான் தாலி செய்வாங்க, அல்லது முக்கால் பவுனில் தாலி செய்வாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பிரிக்க முடியாது, எளிமையாக பிரிக்க. அதே போல் கணவனும் மனைவியும் பிரிக்க முடியாத அந்த ஒற்றுமையோடு அந்யோன்யமாக இருக்க வேண்டும் அப்படின்றதும் இது வந்து ஒரு ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. அதனால் நீங்கள் அந்த கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்க வேண்டும், ஒற்றுமை வந்து அந்யோன்யம் வந்து எப்பொழுதும் இருக்க வேண்டும் அப்படின்னா அந்த தாலிச்சரடு அந்த தாலி செயின் வந்து நீங்கள் இரட்டைப்படையில் வாங்காமல் ஒற்றைப்படையில் வாங்குவது தான் உங்களுக்கு வந்து நல்லது. ஒற்றைப்படைனா மூன்று பவுன், ஐந்து பவுன், இந்த மாதிரி ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த மாதிரியான எண்ணிக்கையில் தான் நீங்கள் வந்து வாங்கி போட வேண்டும். ரெண்டு பவுன், நாலு, ஆறு இந்த மாதிரிலாம் வாங்கி நீங்கள் வந்து போடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வாங்குறீங்க, இப்போ நான் ரெண்டு பவுனுக்கு தான் வாங்க, என்கிட்ட காசு இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படி ரெண்டு பவுனுக்கு நீங்கள் உங்களால் வாங்க முடிஞ்சவங்க ரெண்டே கால் பவுனாக நீங்கள் எடுத்து போட்டுக்கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி அந்த அளவுக்கு தான் என்னால் வாங்க முடியும், மூணு பவுன் என்னால் செய்ய முடியாது அப்படின்னா ஒரு குண்டுமணி அளவாவது அந்த தங்கம் வந்து கூட சேர்த்து அதை ரெட்டைப்படையில் இல்லாமல் நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அதுவும் வந்து உங்களுக்கு நன்மையைத்தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் தாலி செயின் போடுகின்ற பெண்கள் இரட்டைப்படையை போடுவதை தவிர்த்து விடுங்கள். ஒற்றைப்படையில் நீங்கள் ஏன்னா ஒரு ரூபாய் நாணயத்திற்கு இருக்கக்கூடிய மதிப்பு அப்படின்றதே வேறு. அதனால் அந்த ஒற்றை பவுனில் தான் நீங்கள் வந்து தாலி போட வேண்டும். மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, ப ப பதினொன்று இந்த மாதிரியான ஒற்றைப்படையில் பார்த்து போடுங்கள். இந்த மாதிரி போடும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் லட்சுமி கடாட்சம், லட்சுமி தேவியின் அருளும் சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.